இன்றைய நற்செய்தி மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 21 முதல் 43 முடிய. இயேசு படகிலேறி கடலை கடந்து மீண்டும் மறுகரையை அடைந்ததும் பெரும் திரளான மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவர் கடற்கரையில் இருந்தார். தொழுகை கூட தலைவர்களுள் ஒருவரான யாயீர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலில் விழுந்து, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறாள், நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும், அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்து கொள்வாள் என்று அவரை வருந்தி வேண்டினார். இயேசுவும் அவருடன் சென்றார். பெருந்திரளான மக்கள் அவரை நெருக்கிக் கொண்டே பின் தொடர்ந்தனர். அப்போது 12 ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் மருத்துவர் பலரிடம் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டவர். அவர் நிலைமை வர வர மிகவும் கேடுற்றது. அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையை தொட்டார். ஏனெனில், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். தொட்டவுடனே அவருடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று. அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார். உடனே இயேசு தம்மிடமிருந்து வல்லமை வெளியேறியதை தம்முள் உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து, என் மேலுடையை தொட்டவர் யார் என்று கேட்டார். அதற்கு அவருடைய சீடர்கள் அவரிடம், இம்மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து நெருங்குவதைக் கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கிறீரே என்றார்கள். ஆனால் அவர் தம் மேலுடையை தொட்டவரை காணும்படி சுற்றிலும் திரும்பி பார்த்து கொண்டிருந்தார்.
அப்போது அப்பெண் தமக்கு நேர்ந்ததை அறிந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு அவர் முன் வந்து விழுந்து நிகழ்ந்தது அனைத்தையும் அவரிடம் சொன்னார். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். அவர் தொடர்ந்து பேசி கொண்டிருந்த போது தொழுகை கூட தலைவருடைய வீட்டிலிருந்து ஆள்கள் வந்து அவரிடம், உம்முடைய மகள் இறந்துவிட்டாள், போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்னது இயேசுவின் காதில் விழுந்ததும் அவர் தொழுகை கூட தலைவரிடம், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று கூறினார். அவர் பேதுரு, யாக்கோபு, யாக்கோபின் சகோதரரான யோவான் ஆகியோரை தவிர வேறொருவரையும் தம்மிடம் வரவிடவில்லை. அவர்கள் தொழுகை கூட தலைவரின் வீட்டிற்கு சென்றார்கள். அங்கே அமளியையும் மக்கள் அழுது ஓலமிட்டு புலம்புவதையும் இயேசு கண்டார். அவர் உள்ளே சென்று, ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள். ஆனால் அவர் அனைவரையும் வெளியேற்றிய பின் சிறுமியின் தந்தையையும் தாயையும் தம்முடன் இருந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு அச்சிறுமி இருந்த இடத்திற்கு சென்றார். சிறுமியின் கையை பிடித்து அவளிடம், தலித்தா கூம் என்றார். அதற்கு சிறுமி, உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு என்பது பொருள். உடனே அச்சிறுமி எழுந்து நடந்தாள். அவள் 12 வயது ஆனவள். மக்கள் பெரிதும் மலைத்து போய் மெய் மறந்து நின்றார்கள். இதை யாருக்கும் தெரிவிக்க கூடாது என்று அவர் அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவளுக்கு உணவு கொடுக்கவும் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களை, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசுவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலியில் சிறப்பாக வேண்டிக் கொள்ளுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, மாதத்தினுடைய தொடக்க நாள்களில் நாம் பயணிக்கின்றோம்.
இதோ இந்த நாளில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 12 ஆண்டுகளாக பெரும் வேதனையோடு நோயோடு போராடி கொண்டிருந்த ஒரு பெண்ணை குணப்படுத்துகிறார். அதேபோல 12 வயதான சிறுமி ஒருவள் இறந்து போய்விடுகிறாள். இறந்த அந்த சிறுமியை உயிரோடு எழுப்புகிறார். இரண்டு மாபெரும் புதுமைகள் என்று நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசு நீண்ட நெடிய நாட்களாக இருக்கக்கூடிய நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையை இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு கொடுக்கிறது. அன்பார்ந்த கடவுளின் பிள்ளைகளே, இதோ நாம் ஒவ்வொருவருக்கும் பெரும் கவலையை அச்சத்தை கொடுப்பதே நோய்தான். நமக்கும் நோய் இருக்கலாம், அல்லது நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், நம்முடைய உறவுகள் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். எல்லாமே நமக்கு ஒரு வகையான கவலையை கொண்டு வருகிறது. நோயில்லாத மனிதனே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு நோய் அதிகமாக இருக்கக்கூடிய உலகம், சூழல் இது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நோய்க்காக நாம் அதிகமாக பணத்தை செலவிடுகிறோம். அதற்காக நாம் அதிக நேரத்தை செலவிடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் பெரும் பகுதி இந்த நோயை சுற்றியே அமைந்து விடுகிறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்வார்கள். எந்த அளவிற்கு நாம் நம்முடைய உடலிலே நோய் வராமல் பாதுகாத்து கொள்கிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு நல்லது. பல நேரங்களிலே நாம் உண்ணாமல் தின்னாமல் ஓடிக்கொண்டு சம்பாதிக்கிறோம். எதற்காக? எதிர்காலத்திற்காக. எதிர்காலத்தை குறித்து நாம் பணத்தை சேர்த்து வைக்கிறோம். இந்த சேர்த்து வைத்த பணமெல்லாம் நாம் எங்கே ஓடி ஓடி உழைத்தோமோ அதிலிருந்து வந்த நோய்க்கு தான் கடைசியிலே பயன்படுகிறது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நல்ல உடலுள்ள நலனோடு இருக்க அக்கறையோடு இருங்கள். உங்கள் உடலை பாதுகாத்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் தூய ஆவியானவர் தங்கக்கூடிய ஆலயம். ஆண்டவர் இயேசுடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் உட்கொள்ளக்கூடிய நீங்கள் உங்கள் உடலை ஆரோக்கியமாய் பார்த்து கொள்ள வேண்டும். ஆரோக்கிய அன்னை உங்களுக்காக பரிந்து பேசுவாளாக. என் அன்பு சகோதர சகோதரிகளே, மருத்துவர்கள் ஒருவேளை இந்த நோயிலிருந்து நீங்கள் குணம் பெறவே முடியாது என்று சொல்லி கைவிட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவரை நம்புகிறவருக்கோ அவர் அற்புதங்களை அதிசயங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். இதோ இந்த 12 ஆண்டுகளாக பெரும் நோயோடு இருந்த பெண் என் ஆண்டவரை, என் ஆண்டவரின் இயேசுவின் உடையை தொட்டாலே போதும் நான் நலமடைவேன் என்று நம்பினார். அந்த உடையில் என்ன ஒரு மருத்துவம் இருக்கிறது? அப்படி என்ன இருந்துவிடப் போகிறது? அந்த பெண் கொண்டிருந்த நம்பிக்கை, இயேசுவின் ஆடை அது, அந்த ஆடையை தொட்டால் நான் நலம் பெறுவேன் என்ற உறுதியான விசுவாசம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள். உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீர்கள். உங்களுடைய நம்பிக்கை உங்களை குணப்படுத்தும். இந்த நோயிலிருந்து, இந்த கஷ்டத்திலிருந்து, இந்த வேதனையிலிருந்து நான் விடுதலை பெறுவேன் என்று நீங்கள் உறுதியான நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்தில் ஜெபித்தால் அவர் உங்களுக்கு அதை கொடுப்பார். அந்த நலனை, அந்த விடுதலையை, அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். சிறுமி இறந்து விட்டால் ஏன் இயேசுவை, ஆண்டவரை தொந்தரவு செய்கிறீர்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய நம்பிக்கையை உடைக்கும் விதத்திலே நம்மோடு இருப்பவர்கள், நம் நலனின் அக்கறை கொண்டவர்கள் இருக்கக்கூடும். ஆனால் ஆண்டவர் பெரியவர், அவர் எல்லாம் வல்லவர், இறந்த உடலுக்கு உயிர் கொடுக்கும் ஆற்றல் வாய்ந்தவர், காற்றையும் கடலையும் ஒரு சொல்லால் அமைதிப்படுத்தக்கூடிய ஆண்டவர், சாதாரணமான தண்ணீரை திராட்சரசமாக மாற்றும் புதுமை செய்யும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். பயப்படாதீர்கள், நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுடைய போராட்டத்திலிருந்து, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய சவால்களிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். அவர் எல்லாம் வல்லவர். நம்புகிறீர்களா? என் ஆண்டவர் இதை செய்வார் என்று நான் நம்புகிறேன் என்று சொன்னால் எனக்கு அது நடக்கும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்லவர் உங்களில் குடிகொண்டிருக்கிறார், உங்களுக்காக இருக்கிறார். பயப்படாதீர்கள். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். இந்த நாள் ஒரு புதிய நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கட்டும். துணிவோடு இருங்கள். என் ஆண்டவர் பார்த்து கொள்வார், என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி, ஆண்டவர் என் ஆயன், எனக்கு எந்த குறையும் இல்லை என்று சொல்லி எழுந்து நடங்கள். ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
அஞ்சாதீர்கள், நம்பிக்கையோடு இருங்கள் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. மெசியாவே, மீட்பரே, இதோ உம்மையே நம்பி இருக்கிறோம். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் இவர்களை ஆசீர்வதியும் இயேசுவே ஆண்டவரே. இதோ பல வாரங்களாக, மாதங்களாக, வருடங்களாக நோய்களினால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் நீர் தொடும். நோய்களிலிருந்து அவர்களுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். 12 வயது சிறுமியை உயிரோடு நீர் எழுப்பியது போல, இதோ உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிற்கு இடம் கொடும். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய முடிவுகளையெல்லாம் ஆசீர்வதித்து தாரும். எங்களுடைய முயற்சிகளையெல்லாம் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் இந்த வேளையிலே நன்றி செலுத்துகிறோம். அதோடு கூட நீரே எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இதோ இந்த ஜெப வேளையிலே இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும். இதோ எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணத்திற்காகவும் பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே குழந்தை செல்வத்திற்காகவும் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே இந்த பெற்றோரின் ஜெபம் கேளும் ஆண்டவரே. இன்றே அவர்கள் உம்முடைய அருளால் ஆசீர்வாதத்தால் நல்ல செய்திகளை பெறும்படியாய் செய்யும். இயேசுவே ஆண்டவரே, இரக்கமும் பரிவும் அன்பும் கொண்டவரே, இதோ இந்த நாளிலே நாங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் நீர் கற்றுக் கொடுப்பீராக. உம்முடைய அன்பினால் உம்முடைய பிள்ளைகளின் வீடுகளை நீர் நிரப்பும் ஆண்டவரே. இதோ உடல் மன சோர்வுகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும், ஆறுதலை, புதிய நம்பிக்கையை கொடும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தூய ஆவியானவரால் இதோ உம்முடைய பிள்ளைகள் நிரப்பப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்களை வழிநடத்தட்டும். நீரே எங்கள் மத்தியிலிருந்து வழிநடத்தும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் தீய பழக்க வழக்கங்களின் பிடியிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த வேளையிலும் கூட இயேசுவே ஆண்டவரே, வெளிநாடு செல்லவும் விசா கிடைக்கும்படியாகவும் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும்படியாகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். இதோ நிலம் வாங்க வீடு கட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆசீர்வதி. படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், அரசு பொது தேர்வுக்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீரே ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.